Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம் வேறு லெவலில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 3. இந்த மூணாம் நாள் நம்ம எங்கே போக போகிறோம்னா, இப்போ காதால பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ராமானுஜருடைய ஸ்டாச்சு, ஸோ அங்கே தான் போக போகிறோம். அதை பற்றின முழு விவரம், அதுக்கு டிக்கெட்ஸ் கூட எடுத்து போகணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம அங்கே போயிட்டு என்னன்றதை பார்க்கலாம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஆட்டோ எடுக்க போகிறதில்ல, நம்ம அங்கே போயிட்டு ஓலாவில் போட்டு போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஓலா ஊபர் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓலாவில் போட்டு அங்கேருந்து போகலாம். ஜஸ்ட் நடந்தே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ராமானுஜர் ஸ்டாச்சுக்கு ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். ஓலாவில் தான் போட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அவருக்கு தமிழ் தெரியாது போல இருக்குது, இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தி தான் தெரியும் அவருக்கு. நமக்கு ஹிந்தி ஓரளவு தான் தெரியும். ஸோ ஒரு வழியாக மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நான் கவர் பண்ணுறேன். ரைட், நம்ம வந்து பார்த்திங்கன்னா Statue Of Equality இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே ஸ்ரீ ராமானுஜருடைய மிக முக்கியமான ஒரு ஆச்சாரியனுடையது. ஸோ இன்றைக்கி நம்ம செவிக்க வந்திருக்கோம். நல்லபடியாக ஆச்சாரியரை செவிச்சுட்டு சொல்கிறேன். ஸோ காமிக்கிறேன் பாருங்கள்.
र नो र नो रे रे ना ना आ री ना रे नो। पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे पिया को मनानत नाही रे। रे बिनती करूं पैया परूं, बिनती करूं पैया परूं, जाओ तो पे वारी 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 रे। बिनती करत मैं तो हार गई रे पिया को मनानत नाही रे पिया को मना, पिया को मना, पिया को मना मानत नाही रे।
நம் நாட்டின் தேசிய கொடி மிக உயரமான இடத்துல ரொம்ப அழகாகவே இங்கே பறந்துட்டுருக்கு. அதன் எதிர்க்கேயே நம்மளுடைய ஸ்ரீ ராமானுஜர் பார்ப்பதற்கும் தரிசிப்பதற்கும் ரொம்பவே நமக்கு சந்தோஷமாக இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய ராமானுஜரை நீங்கள் தரிசிக்கணும் அப்படின்னா உங்கள் பேக்லேருந்து மொபைல்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் லாக்கரில் கொடுத்துட்டு தான் நீங்கள் உள்ளே போய் தரிசிக்க முடியும். அதே போல் இங்கே பார்க்கிங்கை பற்றி கவலையே கிடையாதுங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான பார்க்கிங் ஏரியா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த வெஹிக்கிளில் வந்தாலும் அழகாக நீங்கள் பார்க் பண்ணிட்டு போகலாம். அதுக்கான சார்ஜஸ் இருக்குது, அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதே போல் இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா மாதத்தில் கடைசி புதன்கிழமை இந்த கோவில் நட சாத்தியிருக்கும், அதாவது திறந்திருக்காது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. மறந்து போயிட்டு புதன்கிழமை கடைசி புதன்கிழமை வந்துட போகிறீங்க. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான 216 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த ராமானுஜரை நீங்க உங்க கைகளாலே தொட்டு வணங்கி தரிசிக்கலாம். அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்க ஏறணும் இல்லையா? ஸோ அழகான படிக்கட்டுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதன் மூலயமா நீங்கள் படிக்கட்டில் ஏறி நீங்கள் தரிசிக்க முடியும். வயதானவங்க எப்படி ஏறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கவலை வேண்டாம். ஒரு பக்கம் படிக்கட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப ஸ்லோப்பாகவே மேலே ஏறி போகிற மாதிரியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வயதானவங்களும் மேலே போய் ஏறி அங்கே பிரம்மாண்டமான 216 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜரை உங்கள் கைகளாலே தொட்டு வணங்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கீழே இருக்கக்கூடிய ராமானுஜரும் ரொம்பவே ஸ்பெஷலானவர். என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே இருக்கக்கூடிய ராமானுஜர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்கத்தினால ஆன செய்யப்பட்ட ராமானுஜர்.
எத்தனை கிலோ தெரியுங்களா? 120 கிலோ தங்கத்துல அற்புதமா நமக்கு பார்க்கும்போது உடம்பு சிலிர்த்து போற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ராமானுஜரை நீங்க தரிசிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் வியப்பு வாய்ந்த விஷயம் இருக்கு. இந்த 216 அடி உயரம் கொண்ட பஞ்சலோகத்திலான ராமானுஜரை நீங்க தொட்டு வணங்கி தரிசிக்கலாம்னு சொன்ன இல்லையா? அதன் சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிரதர்ஷனமா சுத்தி வருவீங்க இல்லையா? அந்த இடங்கள் முழுக்க 108 திவ்ய தேசங்களும் இருக்கக்கூடிய பெருமாளை இங்க ஏழை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து நீங்க ராமானுஜர் தரிசிக்கிறது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல 108 திவ்ய தேசங்களையும் தரிசிக்கலாம். அப்படி தரிசிச்சோம்னா இங்க வந்து வணங்கினதுனால நீங்க 108 திவ்ய தேசங்களுக்கும் சென்று தரிசனம் செய்த பலன் இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே சொல்லிட்டேன். இந்த இடத்துக்கு எப்படி வரணும் தானே கேட்குறீங்க, பஸ்ல வருதா எப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்காம இருக்குமா? நான் எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்றது, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்தோம்னா 4-5 இடத்துல நம்ம ஒரே நேரத்தில் பார்க்கணும். அப்பதான் நம்ம வந்த ஒரு பயன் நமக்கு கிடைக்கும். பஸ்ல வந்தோம்னா அதுக்கான டைமிங்ஸ் டிலே பண்ண பண்ண நம்ம பார்க்க வேண்டிய இடங்களை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நாமளே 3 நாள் லீவு கிடைக்குமா, 4 நாள் லீவு கிடைக்குமான்னு பார்த்து தான் நம்ம கிளம்பி வரோம். அப்படி இந்த மாதிரி டைமிங் ஆச்சுன்னா, டிலே ஆச்சுன்னா நம்ம பார்க்க வேண்டிய இடத்த மிஸ் பண்ணிடுவோம். அதனால நான் எல்லாருக்கும் சொல்றது, ஒரு பட்ஜெட்ல ஆட்டோ பேசிக்கோங்க, இல்லைன்னா ரெண்ட்டுகள் 2 வீலர் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. ஆட்டோ, கேப் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நீங்கள் 4 இடங்களை சீக்கிரம் போய் பார்க்கலாம். எல்லா இடத்தையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த வெஹிக்கிளுக்கு என்னென்ன சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 25 ரூபா, ஆட்டோ கொண்டு வந்தீங்கன்னா 50 ரூபா, காரில் வந்தீங்கன்னா 50 ரூபா, மினி பஸ் அதாவது 21 சீட்டர் பஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 145 ரூபா, பஸ்ஸு 21 சீட்டருக்கு மேலே பெரிய பஸ்ஸாக கொண்டு வந்தீங்கன்னா 360 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க பார்க்கிங்க்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ராமானுஜரை ஆச்சாரியனை சூப்பராக போயிட்டு சேவிச்சுட்டு வந்தோம். ஒரு அற்புதமான ஒரு சேவை. நம்ம என்ன தான் நம்ம கடவுளை போய் இது பண்ணி சேவிச்சா கூட ஆச்சாரியனுடைய அனுகிரகம் நமக்கு இல்லை அப்படின்னா எதுவுமே நமக்கு பயன் இருக்காது. ஸோ ஆச்சாரியனை நல்லபடியாக போய் சேவிச்சுட்டு வந்தோம். இந்த ராமானுஜரை சுற்றி பிரதர்ஷனம் வந்தீங்க அப்படின்னா 108 திவ்ய தேசங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். நீங்கள் ராமாயணம் சுற்றி முழுசு சுற்றி வரும்போது 108 திவ்யதேசங்களும் இருக்கக்கூடிய பெருமாளையுமே அங்கே பிரதர்ஷனம் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு சேவை கிடச்சிது. நம்ம இங்கே வந்து ராமானுஜர் ஆச்சாரியனை சேவிச்சுட்டு இந்த 108 திவ்யதேசங்கள் நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே போன பலன் நமக்கு இங்கேயே கிடைக்கும். ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். அடுத்த vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you, bye.